திட்டமிட்டே என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். mk.stalin அப்பாவுக்கு எதிராக ஜனாதிபதிக்கு ஆளுநர் ரவி அனுப்பிய புகார். மைக்கை ஆஃப் செய்துவிட்டு அப்பாவு பேசிக் கொண்டிருந்த வீடியோவும் டெல்லி பறந்தது. சுப்ரீம் கோர்ட்டில் அவமதிப்பு வழக்கு தொடர முடிவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் அதற்கு தேவையான அரசியலை பெரிய அளவில் கையில் எடுத்திருக்கிறார். குறிப்பாக பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஆளுநரை திட்டமிட்டே சீண்டுகிறார் ஸ்டாலின். ஏற்கனவே கடந்த ஆண்டு சட்டசபையில் ஆளுநர் உரையாற்ற வந்தபோது திமுக உண்மைக்கு புறம்பாக எழுதி கொடுத்திருந்த பல கருத்துக்களை தவிர்த்துவிட்டு அவர் உரையை படித்ததால் அவருக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதன் காரணமாகவே ஆளுநர் ரவி சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். இதனால் அதன் பிறகு ஆளுநரை சட்டசபைக்கு அழைக்காமல் இருந்தவர் இந்த ஆண்டு திட்டமிட்டே அவரை சட்டசபைக்கு அழைத்தார். குறிப்பாக பொய்யான விஷயங்களை ஆளுநர் உரையில் கொண்டு வருவதோடு மத்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களையும் அதில் திணித்தால் கண்டிப்பாக ஆளுநர் அவற்றை படிக்க மாட்டார். அப்படி அவர் பாதி விஷயங்களை தவிர்த்துவிட்டு படித்தால் அதை வைத்து நாம் ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்யலாம். குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக இன்னும் பெரிய அரசியலை அவரை வைத்து செய்ய முடியும் என்று திட்டமிட்டே ஆளுநர் ரவிக்கான இந்த உரையை மு.க.ஸ்டாலினும் சபாநாயகர் அப்பாவும் தயார் செய்திருப்பதாக கூறுகிறார்கள். அதற்கேற்ப ஆளுநர் ரவியும் அதை படிக்காமல் தவிர்த்துள்ளார். அப்படி அவர் பொய்யான விஷயங்களை தவிர்த்துவிட்டு படிக்க தொடங்கியதுமே அவர் அருகில் அமர்ந்திருந்த சபாநாயகர் அப்பாவு வேண்டுமென்றே மைக்கை ஆஃப் செய்திருக்கிறார். இப்படி 4 முறை தான் பேசும்போது அவர் மைக்கை ஆஃப் செய்ததால் கடும் கோபத்துக்கு ஆளான ஆளுநர் ரவி இதற்கு மேலும் இது இருந்தால் இன்னும் பெரிய அளவில் தன்னை அவமானப்படுத்துவார்கள் என்பதனாலேயே சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளார். மேலும் திமுகவை பொறுத்தவரை தமிழ் மொழியை வைத்தும் அரசியல் செய்து வரும் திமுக சட்டசபையில் தமிழ் தாய் வாழ்த்து பாடிய பிறகு தேசிய கீதத்தையும் பாட வேண்டும் என்று ஆளுநர் சொன்னபோது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள். அதோடு இப்போது அதை வைத்து ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக இருக்கிறார் என்று நேற்றிலிருந்து திமுகவின் IT wing அவருக்கு எதிராக அவதூறு பரப்பி வருகிறது. ஆனால் ஆளுநரை பொறுத்தவரை தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தேசிய கீதமும் பாட வேண்டும் என்று மட்டுமே கூறினார். அதோடு rn.ravi ஆளுநர் மாளிகையில் இருக்க வேண்டியவர் அல்ல, பாஜகவின் அலுவலகமாக கமலாலயத்தில் இருக்க வேண்டியவர். அதனால்தான் திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறார் என்றும் அவரை பாஜகவுடன் இணைத்து தீவிர அரசியலை திமுக கையில் எடுத்துள்ளது. ஆனால் இப்படி தனக்கு எதிராக திட்டமிட்டு மு.க.ஸ்டாலினும் சபாநாயகர் அப்பாவும் செயல்பட்டதை ஜனாதிபதி மாளிகைக்கு ஆளுநர் ரவி தெரியப்படுத்தி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக திமுக தன்னிடத்தில் எப்படிப்பட்ட உரையை படிக்க சொன்னார்கள், அதில் உண்மைக்கு புறம்பாக எவ்வளவு விஷயங்கள் இடம்பெற்றுள்ளது என்பதை ஜனாதிபதி மாளிகைக்கும் அவர் தெரியப்படுத்தும் வகையில் அந்த உரையை அப்படியே இணையதளத்தில் அனுப்பியுள்ளாராம் ஆளுநர்.
அதோடு தன்னை வைத்துக் கொண்டே சபாநாயகர் appavu மிக மோசமான முறையில் செயல்பட்டார். என் அருகில் அமர்ந்து கொண்டே நான் உரையாற்ற தொடங்கியதும் மைக்கை ஆஃப் செய்கிறார். அதோடு இந்திய நாட்டில் அமைந்துள்ள ஒரு மாநிலத்தின் சட்டசபையில் தேசிய கீதம் பாடச் சொன்னது அத்தனை பெரிய தவறா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு சட்டத்திட்டம் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு தனி சட்டம் வைத்திருக்கிறார்கள். அதனால் ஜனாதிபதி இதில் தலையிட்டு தமிழக முதலமைச்சரிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தான் எழுதியுள்ள புகாரில் கேட்டுக்கொண்டுள்ளாராம் ஆளுநர் ரவி. அதனால் சட்டசபையில் ஆளுநரை அவமதித்த விவகாரத்தில் mk.stalin appavu மீது டெல்லியின் நடவடிக்கை பாயும் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் தனக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் mk.stalin பல வழக்குகளை தொடர்ந்ததால் இந்த விவகாரத்தை வைத்து அவர் மீது அவமதிப்பு வழக்கு தொடரவும் ஆளுநர் ரவி திட்டமிட்டிருப்பதாக நேற்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஆளுநர் ரவி சட்டசபையில் வெளிநடப்பு செய்தபோது சட்டசபையில் திமுக ஆட்சியில் ஜனநாயகம் செத்துப்போய்விட்டது என்று முழக்கங்களை எழுப்பினார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு ஆளுநர் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த விஷயங்களை பட்டியல் போட்டு அது குறித்து சபையில் விவாதிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். ஆனால் அதற்கு சபாநாயகர் மறுக்கவே அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகளும் வெளிநடப்பு செய்தனர். முன்னதாக எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், ஆளுநர் குறிப்பிட்ட அத்தனை விஷயங்களும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை செய்து வருகிறார் mk.stalin. அதனால் அதை ஏற்றுக்கொண்டு அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த செய்தி, விஜயை நேரில் சந்திக்க தடை, senkottaiyan ஐ ஓரங்கட்டும் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா. அதிமுகவில் ஏற்பட்ட சலசலப்பு காரணமாக அங்கிருந்து வெளியேறிய senkottaiyan நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். அப்போது அவருக்கு மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டது. தமிழக அரசியலில் மூத்த அரசியல்வாதி என்பதால் ஆரம்பத்தில் அவருக்கு அந்த கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவருக்கு முன்பே இடம்பெற்றிருக்கும் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் senkottaiyanுக்கு விஜய் முக்கியத்துவம் கொடுப்பதை விரும்பவில்லையாம். அதனால் அவரை இப்போது மூன்றாம் இடத்துக்கு தள்ளிவிட்டார்களாம். அது மட்டுமின்றி விஜய் இடத்தில் அவர் பேச வேண்டும் என்றால் கூட இவர்களிடத்தில் தான் அனுமதி கேட்க வேண்டுமாம். அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் கூட இவர்களிடத்தில் தான் senkottaiyan அனுமதி பெற வேண்டுமாம். இதனால் தற்போது அவர் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்துள்ளாராம். அதோடு அவரது ஆதரவாளர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காமல் ஓரங்கட்டி வைத்துள்ளார்களாம். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜயை சந்திக்க சென்றபோது senkottaiyanஐ பல மணி நேரம் காத்திருக்க வைத்தார்களாம். இப்படி அடுத்தடுத்து தனக்கு எதிரான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் சென்னையிலிருந்து தனது சொந்த ஊருக்கு கிளம்பிவிட்டாராம் senkottaiyan. இதனால் அவரது அழைப்பை ஏற்று தவெகவுக்கு செல்ல தயாரான அதிமுக புள்ளிகள் பலர் பின்வாங்கிவிட்டார்களாம்.
எடப்பாடியும் டிடிவி தினகரனும் கைக்குலுக்கிக் கொள்வார்களா? தற்போது யாருமே எதிர்பாராத வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் டிடிவி தினகரன் வந்திருக்கிறார். கடந்த காலங்களில் எடப்பாடியும் டிடிவி தினகரனும் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள். அதோடு எடப்பாடி பழனிசாமியை துரோகி என்று கூறி வந்தார் டிடிவி தினகரன். முக்கியமாக கடந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன் இந்த முறை பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததினால் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டே வெளியேறியிருந்தார். அதோடு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஒருபோதும் நான் உறுதுணையாக இருக்க மாட்டேன் என்றும் கூறி வந்தார். என்றாலும் பாஜக தொடர்ந்து அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதின் காரணமாக இன்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வந்திருக்கிறார் டிடிவி தினகரன். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆனால் டிடிவி தினகரனோ எடப்பாடியை சந்திக்காமல் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்து பாஜக அலுவலகத்தில் கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போது அவர் அதிமுக குறித்தோ எடப்பாடி பழனிசாமி குறித்தோ எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. அதோடு தேர்தல் பிரச்சாரத்தின் போது டிடிவி தினகரன் தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி சென்று பிரச்சாரம் செய்ய வைக்கவும் பாஜக திட்டமிட்டு வருகிறது. இந்த நேரத்தில் அதன் முதல் கட்டமாக கூட்டணி கட்சி தலைவர்களை ஒன்றிணைக்கும் பிரச்சாரத்தை வருகிற 23ஆம் தேதி பிரதமர் மோடி மதுராந்தகத்தில் நடத்தப்போகிறார். அந்த மேடையில் எடப்பாடியும் டிடிவியும் கண்டிப்பாக ஏறுவார்கள். அப்போது அவர்களை நட்பை பரிமாறிக்கொள்ள வைக்க வேண்டும். இதன் மூலம் தேர்தலில் தென் மாவட்டங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பெரிய அளவில் வெற்றி பெற வைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றும் பாஜக தீவிரம் காட்டுகிறது. அதனால் பாஜகவின் இந்த தேர்தல் வியூகத்தை புரிந்து கொண்டு எடப்பாடியும் டிடிவி தினகரனும் மனதளவில் எதிரும் புதிருமாக இருந்தாலும் தேர்தல் கூட்டணிக்காகவாவது கைக்குலுக்கிக் கொள்வார்களா என்பது விரைவில் தெரியவரும்.